பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
பா, இன்றைக்கி பெண்கள் பெரும்பாலும் பெண்கள் விரும்புகிறது என்னென்னா, முடி நீளமாக அடர்த்தியாக கொத்து கொத்தா காடு போல் வரலான்னு சொல்லுவாங்க. ஆண்களும் அது மாதிரி தான், முடி அழகாக வளரணும், நெத்தியில் சொட்டை இருக்கக்கூடாது, நெத்திக்கு முன்னாடி சொட்டை வரக்கூடாது, முடி அழகாக நீட்டமாக வளரணும், சீப்பில் முடி கொத்து கொத்தா வரவே கூடாது, புழுவெட்டு இருக்கக்கூடாது, அடர்த்தியாக இருக்கணும், நல்லா டைட்டாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு உங்களுடைய வைத்தியசாலையில் என்ன இருக்குது?
என்னுடைய வைத்தியம் இந்த முடி பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் வாத வாத நாடி, பித்த நாடி, சிலோத்தும நாடி அப்படின்னு ஒவ்வொரு நாடியும் இருக்குது. அது யாருக்கு எந்த நாடி இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த முடி அடர்த்தியாக இருக்கிறது, கொட்டுறது, சொட்டையாகிறது அதனால தான்.
ம்
அப்போது இவங்க எதை தேடி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியாது நமக்கு பித்த நாடியா எந்த நாடின்னு. அதெல்லாம் சொ வை வீடியோவில் சொல்லணும்னா மணிக்கணக்கில் ஆகும். ஆக சிக்கனமாக முடிச்சிடலாம். இப்போது இவங்க போய் என்ன தேடுறாங்க, முடி வளர்ச்சி அடையணும், முடி கொட்டுது அதை நிப்பாட்டணும், எனக்கு சொட்டை முடி ஆயிடுச்சு அப்படின்லாம் நினைப்பாங்க. நாம் ரிலாக்ஸாக இருந்தாலே, ஆலோசனை பண்ணாமலே இருந்தாலே சொட்டை முடியெல்லாம் ஆகாது.
ம் ம்
தலை சூடேறி போய் அதில் சிந்தனைகள் ஜாஸ்தி. பலருக்கு சிந்தனையாகவே இருக்கும். இப்போ ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பையனும் சொட்டையாக தான் இருப்பான்.
ம்
ஏன்னா அவன் சிந்தனை பண்ணி பல ஆராய்ச்சி கருவிகளை தயார் பண்ணுறான், அவனுக்கு சொட்டையாகுது. இங்கே நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது, எதையாவது போட்டு சிந்தனை பண்ணி சொட்டையாக்கிட்டு இருப்பாங்க அவங்கள.
ம்
அப்போ வந்து இவங்க என்ன செய்வாங்க, பல மருத்துவம்லாம் பார்ப்பாங்க. மறுபடியும் அது இருக்கிறதும் போய் சுத்தமாக வழுக்கையாயிடும். அப்புறம் சரி என்ன செய்யறதுன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் கிடைக்காது. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் அதுக்குண்டான மருந்துகள், சோயா பீன்ஸு இந்த மாதிரி சணப்பை விதை செஞ்சால் சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் செ செய்வாங்க. இப்போ சாதாரணமாக முடி வாரும்போதே முடி கொட்டுது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மரகத தைலம்,
ம் மரகத தைலம் ம்
இதுக்கு பேர். மரகதம்னா எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இப்போ மரகதம் அது இதுன்னு சொல்கிறாங்கள்ல, அந்த மாதிரி இந்த ஆயில் வந்து
ம் ம்
எல்லா மூலிகையுமே இதில் இருக்குது.
ம்
நெல்லிக்காய் சாறு,
ம்
கருவேப்பிலை சாறு, எல்லாமே நிறைய இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி சாறுகள் எடுத்து ஜின்சிங் என்ற ஒரு மூலிகை போட்டு அதை சாறு எடுத்து பலவிதமாக மூலிகைகள் சேர்த்து தயார் பண்ணால் தான் இந்த மரகத தைலம். இந்த மரகத தைலத்தை நாம் தொடர்ந்து தடவும் போது கொட் முடி கொட்டின இடத்துலேருந்து முடி வரும், முடி கொட்டுறதை நிப்பாட்டும். அதே நேரத்தில் தொடர்ந்து தடவும் போது பெண்களுக்கு முடி நீளமாக வரும், ஆண்கள் டை அடிக்கிறவங்களாக இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. டை அடிக்கும் தொடர்ந்து தடவும் போது டை அடிக்க தேவையில்லை, இதுவே முடி கருப்பாக்கும். ஆகையினால அப்பேற்பட்ட அற்புதமான தைலம் தான் இது மரகத தைலம்.
தைலம். நேயர்களே, நிறைய விஷயங்கள் நான் கேட்டுட்டேன். இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் கேட்குறேன். அப்போ இப்போ சொன்னீங்கல்ல, இந்த டை அடிக்கிறவங்க தொடர்ந்து டை அடிச்சுக்கிறாங்களே, அது வந்து இந்த மரகத தைலத்தை வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாளில் டை அடிக்க தேவையில்லை அப்படின்றீங்களா? அது எவ்வளோ நாள் நம்ம இதை யூஸ் பண்ணால் டை அடிக்க தேவையில்லை?
டையே அடிக்காமல் இதே நாம் தடவிட்டே வந்தோம்னா, இப்போ எனக்கு கூட வெள்ளை முடி இருக்குது.
ஆமாம்.
இப்போ வீடியோ பார்க்குறவங்க நினைக்கிறான், எங்களுக்கு மாத்திரம் நீ புத்தி சொல்கிற, உனக்கு மாத்திரம் நீ தடவிக்காமல் இருக்கேன்னு. எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ரெண்டு நாள் தடவுனேன், என் சம்சாரமே சொல்லிட்டு என்ன முடி கருப்பாகுது முடின்னு. அப்போ வந்து சரி கருப்பாக வேண்டாம், எனக்கு எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து என் பையனே சொன்னான், முடி வெள்ளையாக இருந்தது இப்போ சம்பட்டை மாதிரி ஆயிருக்குது அப்படின்னு. அப்போ இது கருப்பாயிரும் போல இருக்கு. இது வயசை காட்டுறது முடி வெள்ளையாகுதுன்னா வயசாகுது அப்படின்னு வயசை காமிக்கிறது தான் முடி வெள்ளையாகும். அப்போ வந்து இது தடவி எனக்கு டை அடிக்கிறதோ இதெல்லாம் பிரியம் கிடையாது. இயற்கை இயற்கையாகவே இருக்கட்டும். நாம் இது தடவி என்ன ஆக போகுது? இனிமேல் போகிற காலம் வந்துருச்சு, எப்போ போவோன்னா சொல்ல முடியாது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பலருக்கு நான் கொடுத்துருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. என் சம்சாரமும் தடவிக்குது, எங்கள் வீட்டில் எல்லோரும் தடவுறாங்க. முடியெல்லாம் கருப்பாக தான் இருக்குது, முடி கொட்டுறது நின்று போச்சு.
நின்று போச்சு.
ஆகையினால் நல்ல இந்த மாதிரி இயற்கையான பொருளை வாங்கி பயன்படுத்தினா இதில் வந்து மண்டைக்கு தேவைப்பட்ட எல்லா சத்துமே இருக்குது. புரத சத்து, விட்டமின் சத்து, கால்சியம் சத்து, அயோடின் சத்து எல்லாமே தேவை மண்டைக்கு. அப்போ தான் வந்து மண்டையில் முடி ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா வேர் வந்து கழண்டு விழுந்துடும், அதோட போயிடும் முடி. இது தடவும் போது நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் தலைக்கு.
என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ கம்பல்சரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவம்லாம் கொடுக்குற ஆலோசனைகளும் அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.